இந்த அஞ்சலி இப்போ பழசு பண்ணதை எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு முழுசா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நம்பிக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அஞ்சலியோட சுயரூபம் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வரப்போகுது. உண்மையிலேயே நம்ம கார்த்திக்கு இது தெரிய வரும்போது இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை நம்பவே கூடாது. அதாவது அவள் உண்மையிலேயே திருத்திருந்தாலுமே கூட அவள் எனக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு பண்ண போகிறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அதே மாதிரி நம்ம ஜானகிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு உடனே அதையே ஊதி ஊதி இந்த அஞ்சலி மிகப்பெரிய பிரச்சனையாக்குறா. நம்ம கௌதமும் இலக்கியா தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அஞ்சலியோட மொத்த சுயரூபத்தையும் வெளியே கொண்டு வராங்க. இதுக்கு மேலே உன்னோட விருப்பம் கார்த்திக், நீ அஞ்சலியை கட்டிட்டு அலறியோ இல்லை இந்த சொத்து பத்து எல்லாத்தையுமே கட்டிட்டு அலறியோ அது எல்லாமே உன்னோட விருப்பம். இவ உன்னோட வாழ்க்கையில இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விளங்கவே மாட்டே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கும் எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுக்கப்புறமா அஞ்சலியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டி இதுக்கு மேலே என் மூஞ்சிலேயே முழிச்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்லி விரட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேரோட கால்லையும் விழுந்து நம்ம கார்த்திக் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.